நீங்க தினமும் அதிகம் வேலை செய்றீங்க, ஆனா அப்படியே பிஸியாக இருந்தாலும் ரிசல்ட் மட்டும் வரலனா பிரச்சனை எங்க இருக்கும்னு யோசிச்சிங்களா? இந்த கேள்விக்கு பதிலா ஒரு சிம்பிளான அதிசய கொள்கை இருக்குது. அதான் 80/20 விதி. இந்த வீடியோவுல ரிச்சர்ட் கோஸ் எழுதிய 80/20 Your Life புத்தகத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணக்கூடிய 7 அற்புதமான பாடங்களை நம்ம பார்க்க போறோம். இது உங்கள் வாழ்க்கையை எளிமைப்படுத்தும், நேரத்தை சேமிக்கும், அதிக பலன்கள் தரும் வீடியோவாக இருக்கும். 80/20 கொள்கை, சிறியது பெரிய பலன். 80% ரிசல்ட் நம்முடைய 20% முயற்சியிலிருந்து தான் வருகிறது. உதாரணம், உங்க வேலைகளில் சிலதான் முக்கியமான முடிவுகளை உருவாக்குது. கேள்வி, நாளை என்ன பண்ணினா நம்ம 80% வெற்றியை உருவாக்க முடியும்? அந்த முக்கியமான 20% பணிகளை மட்டும் அடையாளம் கண்டுபிடிக்கவும் அதுல முழு கவனமும் செலுத்தவும் துவங்குங்கள். 2. முக்கியமான விஷயங்களுக்கு முன்னுரிமை. எல்லாத்தையும் பண்ணணும்னு எண்ணாதீங்க. மிக முக்கியமான உயர் விளைவுகளை தரக்கூடிய சில வேலைகளில் மட்டும் உங்க நேரத்தையும் ஆற்றலையும் செலவழிங்க. பிஸி இருப்பதுதான் ப்ரொடக்டிவ் அப்படிங்கிறதுக்கு சமம் இல்ல. நேரத்தை நிர்வகிக்க மாட்டீங்கன்னா அது உங்களை நிர்வகிக்கும். 3. உங்கள் வாழ்க்கையை எளிமைப்படுத்துங்கள். நம்ம வாழ்க்கையில பல வேலைகள், உறுதிப்பாடுகள், பொறுப்புகள் எல்லாமே முக்கியம்னு தோணும். ஆனா உண்மையிலே அது உங்கள் மகிழ்ச்சி அல்லது இலக்குக்கு எவ்வளவு பங்களிக்குது? தேவையில்லாத மீட்டிங்கள், சோஷியல் மீடியா ஸ்க்ரோலிங், நம்மை உற்சாகமடைய வைக்காத உறவுகள் எல்லாம் குறைய வேண்டியதுதான். லெஸ் is more. இந்த கொள்கையை நிலைநிறுத்துங்கள். 4. உங்கள் பலங்களை அதிகப்படுத்துங்கள். நீங்கள் எந்த விஷயத்தில் இயல்பாகவே சிறந்தவங்க, அந்த நேச்சுரல் டேலண்டை அடையாளம் கண்டுபிடிச்சு அதிலவே டைம் மற்றும் எனர்ஜி செலவழிங்க. உங்கள் பலத்துல வேலை செய்தால் மட்டுமே சிறந்த வெற்றியும் நிறைவேற்றமும் பெற முடியும். 5. உறவுகளுக்குள் 80/20 விதி. நம்ம வாழ்க்கையில சிலர்தான் நமக்கு உண்மையிலே மகிழ்ச்சி, ஆதரவு, வலிமை தருகிறார்கள். எல்லாரையும் சந்திக்க வேண்டாம்னு அர்த்தமில்லை. ஆனா உங்கள் மன அமைதி, ஆற்றல், வளர்ச்சிக்கு முக்கியமான அந்த 20% உறவுகளில் மட்டுமே அதிகம் நேரம் செலவழிக்கணும். அந்த உறவுகளை நர்ச்சர் செய்யுங்கள். 6. செயல்திறனை உயர்த்தும் அமைப்புகள். நீங்க ப்ரொடக்டிவா இருக்க வேண்டுமானா சுத்தமா இருக்க வேண்டியதில்லை. பதிலா உங்க அதிக அவுட்புட்டை தரும் பழக்க வழக்கங்கள் மற்றும் சிஸ்டம்கள் உருவாக்கணும். உதாரணம், காலை நேரத்தை டீப் ஒர்க்குக்கு ஒதுக்கலாம். தினசரி முக்கிய பணிகளை 3 மட்டும் லிஸ்ட் பண்ணலாம். மொபைல் நோட்டிபிகேஷனை கட்டுப்படுத்தலாம். இது உங்களுக்கு சுத்தமான நேரத்தை உருவாக்கும்.
7. தொடர்ச்சியான சுத்திகரிப்பு. இந்த 80/20 ஒவ்வொரு வாரமும் மாதமும் புதிதாக பார்க்க வேண்டிய கொள்கை. உங்கள் நடவடிக்கைகளை பார்வையிடுங்கள். எது வேலை செய்கிறது, எது வேலை செய்யலை. அதே போல தொடர்ந்து உங்க கவனத்தை, முயற்சியை மாற்றுங்கள். நேரம் போன போக்கில் நீங்கள் மிகுந்த தெளிவும் பலனும் அடைவீர்கள். நம்ம வாழ்க்கையை முழுமையா மாற்றண்டும் என்றால் நம்முடைய முயற்சிகள் அல்ல, முயற்சியின் திசைதான் முக்கியம். 80/20 கொள்கை ஒரு லைஃப் ஹேக் இல்ல, இது ஒரு வாழ்க்கை பாணி. அதை சரியாக பயன்படுத்தினால் குறைந்த வேலை, குறைந்த அழுத்தம், அதிக வெற்றி, அதிக சந்தோஷம் நிச்சயமாக உங்களுக்காக காத்திருக்கிறது. இந்த 80/20 விதியை உங்க வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறீங்க? கமெண்ட்ல பகிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி உங்க நண்பர்களோட ஞானத்தையும் வளர்த்திடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு Better Than Past சேனல்ல செல்ஃப் growth மற்றும் Productivity பற்றிய நல்ல வீடியோக்களை ரெகுலரா பாருங்க.